Welcome to Anaithum harishna. இன்றைக்கி பலாக்கொட்டை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது சீசனுக்கு தான் கிடைக்கும். பலாப்பழம் எப்போ கிடைக்குமோ அப்போ தாங்க இந்த பலாக்கொட்டைகளும் கிடைக்கும். அதனால் அதை எப்போ கிடைச்சாலுமே நம்ம வேஸ்ட் பண்ணாமல் ஒரு கொட்டையாக இருந்தாலும் அது குழம்புல போட்டு வச்சோம்னா டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இது எப்படின்னா, இந்த மேலே இருக்கிற ஒயிட் தோலை ஃபஸ்ட்டு நான் கண்டிப்பாக ரிமூவ் பண்ணிடணுங்க. அந்த உள்ளே இருக்க ப்ரௌன் கலர் தோலை கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக அப்படியே சீவிக்கலாங்க.
இந்த பலாக்கொட்டைகள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறனால நான் அப்படியே தோலை மட்டும் சீவிட்டு குழம்புக்கு ரெடி பண்ணிக்கலாங்க. இல்லைனா சீவிட்டு ஊற வச்சுட்டு அப்புறம் குழம்பு வைக்கணுங்க. அப்போ தான் சீக்கிரம் வேகும், இல்லைனா வேகாது. நான் இருக்கிற எல்லா கொட்டைகளையும் இதை பாருங்க, இந்த மாதிரி தோல் சீவி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதோட ஒரு முருங்காவும் எடுத்து வச்சுருக்கிறேன். வாங்க இப்போ குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கர் அடுப்பில் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நம்ம குழம்புக்கு என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறோமோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் 2 வெங்காயத்தை பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, பூண்டு ஒரு 6 பல் பூண்டு எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வணக்கி கொடுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வணங்கி வந்ததும் ஒரு 2 தக்காளியை பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வணக்கி கொடுக்கலாங்க. தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறம் தோல் உரித்து வச்சுருக்கிற பலாக்கொட்டைகளை சேர்த்துட்டு அது வேகிறதுக்கு உப்பு சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. ஏன்னா பலாக்கொட்டைகள் அப்போ தான் வேகும். முருங்காவை நம்ம அப்புறமேல் போட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், பலாக்கொட்டைகள் நல்லா வெந்துருச்சு. இப்போது நம்ம முருங்காவை சேர்த்துக்கலாங்க. முருங்காய் முன்னமே சேர்த்தோம்னா குக்கர் விசில் விடுறதுனால வெந்து அதிகமாக குழஞ்சி போயிருங்க. இப்போ முருங்காவை சேர்த்தா சரியாக இருக்குங்க. இனி மசாலா சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் 1 ஸ்பூனு, மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்துட்டு பச்சை வாசனை போக நல்லா வணக்கி கொடுக்கலாங்க. மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வைக்கலாங்க. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா ஒரு 5 நிமிஷமாக கொதிக்குது. நல்லா கொதிச்சிருச்சுங்க. இதுக்கு மேலே நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றணும்னா ஊற்றிக்கலாங்க, இல்லைனா இப்படியே வச்சாலும் பரவாயில்லைங்க. நான் ஒரு 1/4 மூடி தேங்காய் அரைச்சி சேர்த்துருக்குறேன். நீங்கள் தேங்காய் வேணான்னா அப்படியே இதோடு நிறுத்திட்டு குழம்பை நம்ம சாப்பிட யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ தேங்காய் போட்டும் நல்லா கொதிக்குதுங்க. ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுருக்கலாம். உப்பு இதெல்லாம் தேவையான அளவு பார்த்து இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தாமல் இருந்துச்சு, சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள், தேங்காவும் போட்டு குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. அவ்வளோதாங்க, பலாக்கொட்டை குழம்பு ரெடி. இதே மாதிரி பலாக்கொட்டைகள் இந்த சீசனில் தான் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் Anaithum harishna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.